Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சுட சுட பேசுகிற வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போ தான் வந்து இந்த கமெண்ட் பார்த்தேன். பார்த்தோன்னே இந்த சிஸ்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இது என்ன இவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா, AMH லெவல் வந்து இவங்களுக்கு லோவாக இருக்குது. நான் வந்து போன மாதம் செக் பண்ணேன், ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் வந்து இருக்குது. இப்போ இந்த மாதம் நான் ப்ரெக்னன்சிக்கு வந்து எனக்கு சான்ஸ் இருக்கா? இப்போ இது கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ப்ரெக்னென்ட் அடைய வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் எதுவும் கிடையாதுல்ல, ப்ரெக்னென்ட் ஆக முடியும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்டோடு கேட்டிருந்தாங்க. கேட்டது என்னமோ நாலு லைன், பட் இவங்க நிறைய டவுட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கூடவே AMH பற்றி நிறைய வீடியோஸில் அங்கங்கே டவுட் கேட்குறவங்களுக்கும் இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். AMH லெவல் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த AMH லெவல். நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு இதுக்கு முன்னாடி டெஸ்ட்லாம் எதுவும் பண்ணியிருக்கீங்க, ஹார்மோன் டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரிப்போர்ட்டில் போய் அந்த AMH லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். AMH லெவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வச்சு தான் நமக்கு வந்து உங்கள் ஏ உங்கள் ஓவரியில் வந்து எவ்வளோ எக்கு அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு தேவையான எக் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கேனில் கூட எக் இருக்குது தெரியாது, இந்த டெஸ்ட்டில் தான் தெரியும். இது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இவங்களுக்கு வந்து பார்டரில் இருக்குது ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படின்றது பார்டர். மினிமம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஒன்றுக்கு கீழே இருக்குது அப்படின்னா, ஒன் பாயிண்ட்டுக்கும் கம்மியாக இருக்குன்னா எக்கு வந்து ரொம்ப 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 கவுண்ட்டு கம்மின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல், நாளை கடத்தாமல் சீக்கிரம் ஏதாவது பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிடணும். ஒன் பாயிண்ட்டுக்கும் கீழே கம்மியாக இருக்குது அப்படின்னா ஐயுஐ போகிறது பெட்ரு. இப்போ இந்த சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படின்றது பார்டரில் இருக்குது. இவங்களுக்கு இந்த மாதம் ப்ரெக்னென்ட் ஆக சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அதோட ஆன்சர் வந்து எஸ், உங்களுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. One to one point five அப்படின்றது ஓரளவு ஓகே, அதாவது பிலோ ஆவரேஜ் தான், ஆனால் வந்து ரொம்ப மோசம் கிடையாது. ஒன் டு ஒன் பாயிண்ட் அப்படின்னா நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இப்போ ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ்ல இருக்குது, ஒன்றை விட கம்மி ஆகிடக்கூடாது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன் ஒன்றை விட கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு சான்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ்னும் போது இருக்குது சான்ஸ். இது இருக்கும்போதே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறது நல்லது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி இல்லை ஐயுஐ போகலாம். நேச்சுரலாக ட்ரை பண்ணுறதா இருந்தால் விட்டமின் டி ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுக்கணும். விட்டமின் டி டேப்லெட் எடுக்கிறது பெட்டர். விட்டமின் டி ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுக்கணும். அது எது எதுலலாம் இருக்குது அப்படின்னா, ஆரஞ்சில் இருக்குது, எக்கில் இருக்குது, மஷ்ரூமில் இருக்குது, அதுக்கப்புறம் பால் சார்ந்த உணவுகள், பன்னீர், அதுக்கப்புறம் கேர்டு, தயிர், இதிலலாம் விட்டமின் டி நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, நெல்லிக்காய், ஆரஞ்சில் நிறையாவே இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா நான்வெஜ்லாம் அடிக்கடி சேர்த்துக்கணும். ஃபிஷ்ஷு, சிக்கனு, மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ்ஜும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க.
இதிலலாம் விட்டமின் டி நிறையா இருக்குது. இதை விட நேச்சுரல் சோர்ஸ் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்லைட்டு. ஸோ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பன்னெண்டு ரெண்டு மணிக்குள்ளே ஒரு fifteen minutes to twenty minutes நல்லா வெயில் படுற மாதிரி, நீங்கள் நேர் வெயில் படுற மாதிரி இருக்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா விட்டமின் டி சன்லைட்டில் நிறைய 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 இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, கூடவே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஃபெர்டிலிட்டி யோகா இல்லை எக்ஸசைஸ் இதெல்லாம் ஏதாவது பண்ணீங்க, கூடவே ஹெல்தி டயட் வந்து எயிட்டி க்ளோ வாட்டர் இதெல்லாம் எடுக்கும்போது நீங்கள் நேச்சுரலாக PREGNANT ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரீட்மெண்ட் போகிறது பெட்டர். இதே இது நான் எதுவுமே பண்ணாமல், நான் ட்ரீட்மெண்ட்டும் போகாமல், ரெமிடியும் எடுக்காமல், விட்டமின் டி ஃபுட்ஸும் எடுக்காமல் நான் PREGNANT ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது உங்கள் நேரத்தை பொறுத்து. உங்களுக்கு PREGNANT ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இதே AMH level வச்சு தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷியராக நம்மளால் சொல்ல முடியாது, பட் PREGNANT ஆக வாய்ப்பு இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் அந்த AMH level எவ்வளோ நார்மலாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். ஸோ அஞ்சுக்கு மேலே போகக்கூடாது. நாலு டு அஞ்சு இருக்குது அப்படின்னா ஓரளவு வந்து உங்களுக்கு பிசிஓ ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். நாலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா சூப்பர், உங்களுக்கு எக்கு நல்லா இருக்குது, நல்லா க்ரோ ஆகிருக்கு, பிசிஓடிலாம் இல்லை. அஞ்சுக்கு மேலே போயிடுச்சு, ஆறு ஏழு இருக்குது உங்கள் ஸ்கேனில் அப்படின்னா, உங்களுக்கு ரிப்போர்ட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிசிஓ இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆறு ஏழு இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய எக் இருக்கும். எக்கு நிறைய அப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்னா அப்நார்மலாக இம்மெச்சூர்டு எக்கு, சரியாக வளராத எக்கு நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதுதான் பிசிஓடி நீர்க்கட்டின்னு சொல்கிறோம். கம்மியாக இருக்குன்னா எக்கு குறைஞ்ச அளவு இருக்கிறதும் பிரச்சனை தானே, போதுமான அளவு இருக்கணும்ல. ஸோ AMH level அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. அதே மாதிரியே இப்போ இதனால PREGNANT ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடாது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. One to one point five உங்களுக்கு வந்து ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு இருக்குது. இது வந்து ஓரளவு ஓகே தான், பிலோ ஆவரேஜ் பட் ஓகே தான். நீங்கள் வந்து PREGNANT ஆக முடியும், ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி விட்டமின் டி ஃபுட்ஸ் எடுத்துகிட்டே ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நியூ எக் வளர்கிறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லைனா நம்ம சீக்கிரம் PREGNANT ஆகணும், ஆல்ரெடி நமக்கு வந்து தள்ளி போயிடுச்சு. ஏன்னா இவங்களோட ஏஜ், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு டைம் ஆகிடுது, ஆல்ரெடி ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, ஏஜ் ஆகிட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறது பெட்டர். அப்படி இல்லைன்னா டாக்டர்கிட்ட கேட்டு விட்டமின் டி டேப்லெட் போட்டுகிட்டே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.